தயவுசெய்து யார்ட்டையும் வரதட்சணை கேட்க, அவங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணும்போது வரதட்சணை கேட்காதங்க. ஒரு நண்பர் சொன்னார், என் பையன் நல்லா படிச்சு வேலை பார்க்கறான், பொண்ணு வீட்டார் வந்தாங்க. அப்ப வந்து பையன் நல்லா படிச்சு ஐடி கம்பெனில வெளிநாட்டுல எல்லாம் வேலை பார்க்கறானே, நிறைய கேட்பீங்களோன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு பைசா வரதட்சணை வேண்டாம், ஒரு பைசா. கர்த்தர் எங்களை நல்லா ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார், என் மகனை நல்லா வச்சிருக்கிறார். என் மகனும் அதை விரும்பல, நாங்களும் விரும்பல. உங்க பொண்ணை மட்டும் அனுப்புங்க, நாங்க வேணா கல்யாணத்துக்கு செலவு பண்ணி உதவி செய்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயம். தேவன் அப்படிப்பட்டவங்களை தான் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. என் பையனுக்கு அங்க அவ்வளவு தரேன்னு சொன்னாங்க, இவ்வளவு தரேன்னு சொன்னாங்க. சில நேரடியாக கேட்க மாட்டாங்க. சரி, என் பொண்ணுக்கு நான் அவ்வளவு செய்தேன், ஒரு 1.5 கிலோ போட்டேன், நீங்களும் உங்க பிள்ளைக்கு எப்படி செய்யணுமோ செய்யுங்க. என் பொண்ணுக்கு 1.5 கிலோ போட்டேன், நீங்க என்ன செய்யணுமோ செய்யணும். என்ன அர்த்தம்? மறைமுகமா கேட்கிறார், 1.5 கிலோ தங்கம்னு அர்த்தம். அந்த மாதிரி கூட கேட்க கூடாது. ஆமேன்னு சொல்லுங்க. அப்பதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சமுதாய காரியத்துல நம்ம உண்மையா இருக்கணும்.